கண்ணில் காணும் காட்சிகளோ நிலைப்பதும் இல்லை, மண்ணில் இந்த வாழ்வு கூட நிரந்தரமில்லை. கண்ணில் காணும் காட்சிகளோ நிலைப்பதும் இல்லை, மண்ணில் இந்த வாழ்வு கூட நிரந்தரமில்லை. ஆரோக்கியம் போன்றதோர் அருட்கொடை இல்லை, ஊரின் வாயை மூடிடவோ உலை மூடி இல்லை. அதை ஏட்டில் வடிப்பேன் கவிதையிலே, தமிழ் பாட்டாய் படிப்பேன் இனிமையிலே. என் திறமை இறைவன் அருளினிலே, இங்கு வாழ்வது நானோ தனிமையிலே. வராய Guide Pier ஓரம் Security வேலை பார்த்தேன், ஓவரா நோ பே போனேன், அதனால டிஸ்மிஸ் ஆனேன். கண்ணில் காணும் காட்சிகளோ நிலைப்பதும் இல்லை, மண்ணில் இந்த வாழ்வு கூட நிரந்தரமில்லை. ஆரோக்கியம் போன்றதோர் அருட்கொடை இல்லை, ஊரின் வாயை மூடிடவோ உலை மூடி இல்லை. அதை ஏட்டில் வடிப்பேன் கவிதையிலே, தமிழ் பாட்டாய் படிப்பேன் இனிமையிலே. என் திறமை இறைவன் அருளினிலே, இங்கு வாழ்வது நானோ தனிமையிலே. வராய Guide Pier ஓரம் Security வேலை பார்த்தேன், ஓவரா நோ பே போனேன், அதனால டிஸ்மிஸ் ஆனேன். கண்ணில் காணும் காட்சிகளோ நிலைப்பதும் இல்லை, மண்ணில் இந்த வாழ்வு கூட நிரந்தரமில்லை. கண்ணில் காணும் காட்சிகளோ நிலைப்பதும் இல்லை, மண்ணில் இந்த வாழ்வு கூட நிரந்தரமில்லை.